வாங்க மக்களே, நாம இறங்குவோம். தமிழ் தலைவாஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க ஆடுறதுக்காக. இன்றைய ஆட்டங்கள் உங்களுக்காக. பெங்களூரு புல்ஸும் தமிழ் தலைவாசும் ஆடக்கூடிய ஒரு ரிவெஞ்ச் மேட்சா இருக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை.
இது நம்ம நேரம்.
127வது போட்டி ஆரம்பிக்க இருக்குங்க. பெங்களூரு புல்ஸா தமிழ் தலைவாசான ஒரு 40 நிமிஷத்துல டிசைட் பண்ண போறோம். கமெண்ட்ரி பாக்ஸ்ல என் கூட ப்ரொஃபசர் TNR அவர்கள், அண்ணன் ராஜகுரு, நான் கௌதம் சன் ஆஃப் கவமணி. ஐயா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். ஷஃபாகி போறாரு. அதாவது இந்த சீசன்ல வந்து 100 பாயிண்ட் எடுக்காத ஒரு ரைடர் உள்ள ஒரே அணி தமிழ் தலைவாஸ் இல்லையா?
1 point Tamil Thalaivas.
இருக்குங்க, நடந்துரும்.
அது இன்னைக்கு வந்து அந்த குறை இன்னைக்கு சரியாயிரும்.
ஆமா, எதிர்பக்கத்திலிருந்து வந்தது யாருன்னு நீங்க பார்க்கலாம். பர்தீப் நர்வால் நம்பிக்கையோட உள்ள வந்திருக்காரு. அண்ணே வணக்கம்.
மொயின் ஷபாக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிராஜ் ஷேக்குன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஈரானி பிளேயர் இருந்தாருங்க தெலுங்கு டைட்டன்ஸில். அதுக்கப்புறம் டெல்லிக்கு விளையாண்டாரு. தமிழ் தலைவாஸ்க்கு கிடைச்சிருக்காரு இந்த வருஷம்.
அடடடா, வெளில வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு நம்பணுமே. ஹிமான்ஷு உள்ள போனாரு.
Raider out. 1 point Bengal Warriors.
கொஞ்சம் ரெய்ட்லயும் சில பல போட்டிகள் கலக்குனது நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகல.
லக்கி குமார் அவர் தாங்க பிடிச்சார். நம்பர் 44 மாட்டிக்கிட்டாரு ஹிமான்ஷு.
சூப்பரான ஒரு டேக்கல்ங்க. அந்த டேக்கலை பாருங்க. அதாவது லெஃப்ட் கவர் வந்து ஒரு ராங் மூவ்மெண்ட் எப்போ ரைடர் பண்ணுறாரோ அதை யூஸ் பண்ணி அருமையாகவே ஒரு டேக்கல் பண்ணாங்க.
இந்த சீசன்ல ஆஹா டூவாடைன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவுட் ஆயிட்டாருங்க பர்தீப்.
Raider out. 1 point Tamil Thalaivas.
சந்தோஷமா இருக்குதுங்க. ஆஹா, அந்த பாட்டி அதான் கொண்டாடுறாங்க, சூப்பரா கண்ணுங்களா அப்படின்ட்டு.
எப்போ ஒரு டீமுக்கு ஒரு கோச் தனியாக இருந்து தான் ஒரு கோச்சிங் பண்ணும் போது தனியாக தான் வந்து அந்த டீமோட மைனஸ் ப்ளஸ் எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணி பிளேயரை வந்து விளையாட வைக்க முடியுங்க.
ஹிமான்ஷு மறுபடியும் உள்ள போயிருக்காரு. போன முறை எஸ்கே பாரதிக்கு இந்த முறை வாய்ப்பு இருக்கு. அச்சச்சா, இந்த ஆங்கிள் ஹோல்டு கன்னு மாதிரி இருந்துச்சு.
Raider out. 1 point Bengaluru Bulls.
தப்பிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்கல. Saurabh Nandal
so ஒரே தப்பை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறாருங்க. ஒரு ரைடர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்பேஸில் வந்து ஒரு டிஃபென்ஸ் ஆகுதுன்னா ஸோ நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஒரு கேமை கொடுக்கணும், ஒரு ரைடரை கொடுக்கணும். இந்த காலத்து கபடிக்கு வந்து இந்த காலத்து கோச் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அருமையான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்கிறாங்க தமிழ் தலைவாஸ்.
Raider out. 1 point Tamil Thalaivas.
டூவாடையில மாட்டிருக்காரு அஜிங்கியா பவார். பிடிச்சது பஸ்தமி. இந்த டைவிங் ஆங்கிள் ஹோல்ட் போடுவாரு. வெறும் ஆங்கிள் பிடிக்கிறதா அவருக்கு பிரச்சனை. பட் அங்க அற்புதமான டேக்கிள்.
அஸ்தமியோட பாயிண்ட் இப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் நம்பிக்கையை கொடுக்கும். மொயின் ஷஃபாகி இப்போதைக்கு அந்த 100வது பாயிண்டை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கார் டூ ஆர் டைல. அந்த டூ ஆர் டையும் ஒரு 100வது பாயிண்ட் இருந்தா வெயிட்டா இருக்கும். நமக்காக ஒருத்தர் 100 பாயிண்ட் எடுக்கலான்ற வருத்தம் இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த 100 இப்ப வராதவங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க பெங்களூரு புல்ஸ்.
Raider out.
1 point Bengaluru Bulls.
கஷ்டங்க. போன டூவாடையில பாயிண்ட் எடுத்தாரு ஷஃபாகி. இந்த முறை அவரால் முடியல. கொஞ்சம் பிசிக்கலாவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்காரு. அவர் ஒரு இன்ஜுரினால இடையில ஒரு மேட்சை மிஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு டாப் ஃபிட்னஸ்ல இல்ல அவர்.
Right.
கஷ்டங்க, முதல் சீசன் இல்லையா?
Do or die raid.
இல்ல கரெக்டா சொன்னீங்க. அதாவது அந்த தெளிவு கிடைக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சீசன்ல தான் ஆகுது. அங்க பாருங்க, மறுபடியும் ஒரு டூவா டைரியில வந்து நம்ம டீமும் அழகான ஒரு டேக்கல் பண்ணி ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
Raider out. 1 point Tamil Thalaivas.
அதாவது இப்பதான் யோசிக்கிறதுக்கு டைமே கொடுக்காம சுஷில் மேல அப்படி ஒரு டைவ், வஸ்தமியால அப்படிதான் பிடிக்க முடிஞ்சுது. டபுள் ஆங்கிள் ஹோல்டுக்கு தான் பலன் கிடைச்சிருக்கு.
வெறியோட தாக்கி காலி பண்ணிருக்கிறாங்க சுஷீல.
கிக் இருக்கா? நிதின் ராவல் மேல கிக் இருக்கு. நிதின் ராவலும் ஒத்துக்கிறாரு. நிச்சயமா அந்த 100 பாயிண்ட்டும் வந்தாச்சு, டூ ஆர் டையும் தாண்டியாச்சு.
ஒரு ஈரானி பிளேயர் வந்து உண்மையாவே வந்து ஒரு ரைடரா வந்து நல்லாவே வந்து குவாலிட்டியான ஒரு ரைடர் கிடைச்சிருக்காங்கங்க.
Raider safe. 1 point Tamil Thalaivas. Number 14 out.
இப்ப பாருங்க, 100வது பாயிண்ட தொட்டிருக்காருங்க ஒரு ஈரானி பிளேயரு. அதுவும் Tamil டீம்ல விளையாண்டு சூப்பராகவே வந்து ஒரு 100 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க இந்த சீசன்ல.
Do or die raid.
அட்டகாசங்க. அதாவது ஒரு நம்மளுடைய பொக்கிஷம் ஷஃபாகி. எப்பா ஆஷிஷ், கொஞ்சம் செலிப்ரேட் பண்றோம்ப்பா ஷஃபாகியோட 100வது பாயிண்ட். தேவையில்லாத பாயிண்ட் சுஷீல் கொடுத்துருக்காங்க.
Raider safe. 1 point Bengaluru Bulls.
அவர் வந்து இன்னைக்கு ஒரு முடிவோடு இருக்காரு.
Number 5 out.
உள்ளுக்குள்ள ஆளுங்க அதிகமா இருந்துச்சுன்னா நிச்சயமா நான் பாயிண்ட் எடுத்தே தீருவேன். ஏங்க தனியா வரீங்க?
Substitution Bengaluru Bulls. Number 44 out, 1 in.
செயின்ல வந்து நிக்க வேண்டியதானங்க. சுலபமா தூக்கிட்டு போறார் பாயிண்ட. சான்ஸ் இருக்கா வெளில வர்றதுக்குன்னா வாய்ப்பு இல்லைங்க.
வந்திருக்கா.
ஆஹா, இந்த ஒரு இதுல வந்து அவர் ட்ரை பண்ணிருக்கவே தேவையில்லை. ஆனால் நிச்சயமா நான் ஒரு மாதிரி போறேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட போய் பார்த்தாரு.
Raider out.
ஆனா 2 point இப்போ நீங்க அந்த இடத்துல மாட்டீங்க அப்படின்றத விட சூப்பர் டேக்கிள் ஆயிருக்கு.
Super tackle. 2 points Bengaluru Bulls.
எக்ஸாக்ட்லி, அதுதான் அவங்களுடைய டார்கெட். அதை இரண்டாவது ரைடே ட்ரை பண்ணிருக்கலாமே. மூணாவது ரைடுக்கு போய் ட்ரை பண்றதை விட இரண்டாவதுலேயே நீங்க வந்து டூ ஆடை ஆடி பார்த்துடலாம். சாய் பிரசாத் அமிச்சு அவர் சொல்லி அமிச்சிடணும், கண்ணா இந்த ரைட்ல நீ முடிவு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சர்ப்ரைஸ் ஏதாவது செய்யலாம்.
சுஷில் திருப்பி ஒரு எம்டி தான் போட்டு கடகடன் உள்ள வர போறாரு. ஏன்னா அவங்க சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்லப்பா உங்களுக்கு ஒரு டூ ஆர் டை காத்துக்கிட்டு இருக்கு, வாங்க.
இல்ல இவர்கிட்ட என்ன குவாலிட்டி இருக்குன்னா, அதாவது பிளைண்டா போகாம கொஞ்சம் திங்க் பண்ணி ஆடுவாருங்க. அந்த ஒரு குவாலிட்டி இருக்குது. கண்டிப்பா பாயிண்ட் எடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். பாருங்க, அதுதான் அவர்கிட்ட கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணி
அண்ணே
Raider safe.
விளையாடுவாருங்க.
கலக்கிட்டீங்கண்ணே, அழகா ஜட்ஜ் பண்ணாருங்க.
1 point Tamil Thalaivas. Number 1 out.
நான் கூட சாய் Prasad போகணும்னு நினைச்சேன். ஹிமான்ஷு அனுப்புங்க டெலிவர் பண்ணுவாருன்னு. டெலிவர் பண்ணிருக்காருங்க. ஒரு பக்காவான போஸ்ட்மேன் மாதிரி. சிறப்பு ஹிமான்ஷு.
அவர் இப்போதைக்கு ஒரு போனஸை போட்டு திரும்பி வந்துடலாம்னு யோசிக்கிறார். டூ ஆர் டையா இருந்தானே பரவாயில்ல. இதுதாங்க மெயின். டூ R டைல ஒரு Pressure ஏத்தி நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஆல் அவுட்டுக்கு முயற்சி பண்ண பாத்துருக்கணும்.
Bonus point Bengaluru Bulls.
நீங்க போனஸ் விட்டுருக்கீங்க.
கொடுக்கலாம், பரவாயில்ல, போனஸ் கொடுத்துருங்க. ரெண்டே பேர் இருக்காங்க, போய் ஆல் அவுட் பண்ணிக்கலாம். இப்பதான் தப்பே செய்யக்கூடாது. ஓட்ட அவ்வளவுதான், முடிஞ்சுது முடிஞ்சுது. அவர் வெளில போயிட்டாரு. தம்பி வெளில போயிடு, வெளில போயிடுப்பா.
இல்ல டிஎன்ஆர் அண்ணா சொன்னது மாதிரி ஒரு 2 பேர் இருக்கும் போது ஒரு போனஸை விட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் அந்த 2 பேர்ல வந்து நம்ம ட்ரை பண்ணோம்னா சூப்பரா பண்ணலாம்.
Raider safe. 1 point Tamil Thalaivas. Number 5 out.
இங்க பாருங்க, அதுதாங்க ஒரு கிக் பண்ணி எப்படி வந்து ஒரு பிளேயரை வெளியிலே தள்ளியிருக்காரு பாருங்க.
Time out.
இங்க சூப்பர். ஒரு இரானியனை பத்தி பேசும்போது இன்னொரு இரானியன் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு பஸ்தமி.
Raider out, bonus point, Bengaluru Bulls. All out, 1 + 2, 3 points, Tamil Thalaivas.
பாஞ்சு ஒரு டேக்கில் போட்டார் பஸ்தமி. இப்போ நம்ம அந்த ஆல் அவுட் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தோம், எப்பங்க வரப்போகுதுன்னு. இப்போ வந்திருக்கு, சரியான நேரத்துல வந்திருக்கு.
All in Bengaluru Bulls.
தொட்டாருங்க, லைனை கிராஸ் பண்ண மாதிரி தாங்க இருக்கு. கொத்தா ஒரு 4 பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு மக்களே, வெயிட் பண்ணுவோம்.
Number 22, 44, please, you.
first அந்த லைன் கிராஸ் பண்ணிருக்குன்றத அவங்க சொல்லிட்டோம். Okay, உள்ளதான் வராரு, அப்போ தொட்டிருக்காருன்னு அர்த்தம். எத்தனை பேர்த்த கூப்பிடுறாங்கன்னு பார்க்கணும்.
Please, number 44, you also.
ராஜகுருவுடைய favourite player Himanshu Yadav தொட்டாரா?
Please wait.
தொட்டுட்டாருங்க, கிராஸ் பண்ணிட்டாருங்க. இடையில ஒரு கேப் கிடைச்சது, அந்த சந்தில கையை விட்டாரு. எத்தனை பாயிண்ட்? 3 நாளா? சூப்பர் ரைடு சொல்லுங்க.
இல்ல, அருமையா வந்து ஒரு ரிலீஃபர் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு பிளேயருங்க அவரு. அதாவது பிளைண்டா போக மாட்டாரு, நல்லாவே ஜட்ஜ் பண்ணி விளையாடுவாரு. எந்த நேரத்துல எந்த பிளேயரை வந்து டச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு wow, ஒரு சூப்பரான ஒரு
Raider safe, 4 points, Tamil Thalaivas.
Speed racer gen 6 super raid.
Okay okay ஒரு சூப்பரான ஒரு 4 பாயிண்ட் எடுத்திருக்காருங்க டீமுக்காக.
Raider safe 3 points only.
அந்த நாலாவதா ஒருத்தர் சைட்ல வந்து மேல விழுந்தாரு.
All decision, raider safe 4 points. Please review.
லாஸ்டா நிதின் ராவல் தாங்க அதை வந்து பிடிச்சது. கரெக்டா வந்து இது 4 பாயிண்ட்ங்கிற ஒரு சூப்பரான ஒரு டிசிஷன் தான் கொடுத்துருக்குறாங்க அம்பையர்.
இப்போ 3 பேர் தொட்டாச்சு. இவரோட கை ஃபர்ஸ்ட் போயிருக்கான்னு பார்ப்பாங்க. ரைட் ஹேண்டு அது கிராஸ் ஆன மாதிரி தான் அந்த பக்கம் தெரியுது.
3 4?
Review unsuccessful. Raider safe 4 points. Tamil Thalaivas.
No Pardeep Narwal அப்படிதாங்க, அப்படிதாங்க பேக் பண்ணணும். மத்தவங்களும் அந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருந்தாங்க.
Raider out, 1 point, Tamil Thalaivas.
ஸோ இன்னொரு ஆல் அவுட் இப்போ இனிஷியேட் பண்ணணும்.
எங்க பிகேல குழந்தையான நிதேஷ் அதுல ஒரு ஜெயண்டான பர்தீப் நர்வாலா எப்படி பிடிச்சாரு பாருங்க. ரொம்ப அழகா பிடிச்சிட்டாருங்க. அவ்வளோ ஈஸியா, ரொம்ப சுலபமா.
இந்த சீசன் பாத்தீங்கன்னா நித்திலும் வந்து ஒரு யங் பிளேயர் மாதிரியான ஒரு பிளே கொடுக்கலங்க, அருமையா தான் பண்ணியிருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா super டாக்கல்ல வந்து ஒரு அருமையான ஒரு Point escape ஆகி சூப்பரான ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Raider safe, 1 point, Tamil Thalaivas. Number 11 out.
ரொம்பவே வந்து கான்பிடண்டா வந்து கேம் கொடுக்குறாருங்க.
சுஷில டார்கெட் பண்ணி போனாரு. ஆனா பர்தீக் முன்னாடியே பாஞ்சதுனால அந்த பவர் கேம்ல அவர்கிட்ட ஆட முடியாதுங்க. இவரை உட்கார வைக்கணும். இவருக்கு சூப்பர் ரைட்லாம் கொடுக்க கூடாது. அவசரப்படாதீங்க சார், போனஸ் அண்ட் டச்.
என்னங்க இது? சுஷீலுக்கு எத்தனை முறை இந்த மாதிரி ஒரு free points கொடுப்பாங்க?
Raider safe, bonus plus 1 point, Bengaluru Bulls. Number 4 out.
Bonus எடுத்துட்டு போட்டுமே.
இப்போ மீதம் இருக்கிற நிமிஷத்துல வந்து நீங்க இந்த மாதிரி டபுள் பாயிண்ட்ஸ் போனா மட்டுமே வாய்ப்பு. எம்டி போட்டு வரலாமே ஷஃபாகி, பரவாயில்ல, எஸ்கேப்புக்கு வாய்ப்பு இருக்கு. அருள் பாபு கொஞ்சம் அவசரம்லாம் படல, முயற்சி பண்ணாரு. பாயிண்டோட வரார் ஷஃபாகி.
Raider safe, 1 point, Tamil Thalaivas.
ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு அவருக்கு இப்போதைக்கு இந்த ஒரு வருஷம் ஆடின ஆட்டத்துக்காக.
Number 4 out.
வேற லெவலுங்க.
நிதானமா போய் எம்டி ரேட்ஸ் போட்டு ஒரு 3 நிமிஷத்தை அப்பா சுஷீலையும் பேக் பண்ணிருக்கோம். டைம் இருக்கு.
Raider out, 1 point, Tamil Thalaivas.
so நீங்க சொன்னது மாதிரி Almost வந்து ஒரு 14 பாயிண்ட் ரீடிங் இருக்கிறாங்கங்க. இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது.
திரும்பி சாகர் வந்துடுறான், பேக்கப்பா வச்சுக்கலாங்க. அவருடைய ஸ்பிரிட் சூப்பருங்க உண்மையிலேயே.
இல்ல, நீங்க அருமையாவே சொன்னீங்க. ஒரு பேக்கப் பிளேயருக்கு வந்து ஒரு ஹிமான்சுவா இருக்கட்டும், இல்ல சாய் பிரசாதா இருக்கட்டும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நித்தினா இருக்கட்டும்.
Raider out, 1 point, Bengaluru Bulls.
ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 4-5 ரைடர்ஸ் பிளேயர்ஸ் வந்து அருமையாவே இருக்கிறாங்க. பட் ஆனா வந்து அவங்கெல்லாம் வந்து பேக்கப் பிளேயருக்கு வந்து அருமையான பிளேயருங்க.
உங்களுக்கு வந்து இப்போதைக்கு அந்த காயம் அப்படின்ற ஒரு விஷயம் பிரச்சனையா இருக்கிறதுனால எப்பா இந்த மாதிரி தான் பர்தீப் நர்வாலும் நாங்க பார்க்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க.
Raider safe, 1 point, Bengaluru Bulls.
ஆனா Sushil அந்த மாதிரி ஆடி காட்டுறாரு அவங்க டீமுக்காக.
Number 7 out.
கொஞ்சம் ஓவர் கான்பிடண்டா ஆடுறாங்களோ.
சாய் பிரசாத் இப்ப பாருங்க, அந்த தேஜஸ் தெரியுதா ஃபேஸ்ல சந்திரமுகி மாதிரி கண்கள் அப்படியே மினுமினுக்குதா? ஏன் அப்படின்னா பாயிண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமா.
Raider safe, 1 point, Tamil Thalaivas. Number 44 out.
இந்த ஒரு வருஷம் மக்களை உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பாசிட்டிவா இருந்தாலும் எதிர்பாராது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாததுங்கிறது நிறைய நமக்கு நடந்துச்சு. ஸோ நான் டுப்கி எப்பா இந்த டுப்கியை பார்க்கணும் தாப்பா அத்தனை பேர் காத்துட்டு இருந்தாங்க.
Raider safe, 2 points, Bengaluru Bulls.
ஏன்னா ரெண்டு பேரா ஒன்னா Abhishek மட்டும் நினைக்கிறேன்.
Number 5 and 7 out.
இல்லைங்க, ரெண்டு பேரு.
ரெண்டு பேர் அவுட்டு. கவர் ரெண்டு பேரும் காலி, அபிஷேக்கும் காலி, ஆஷிஷும் காலி. பார்க்க நல்லா இருந்தது. டுப்கிக்கு பெயர் போனவர் ஒரு முறை போட்டு காமிச்சிட்டாருங்க.
இல்ல, நீங்க சொன்னது மாதிரி அவர் கொஞ்சம் ஃபிட்னஸ்ல கொஞ்சம் வீக் தான்.
Do or die raid.
பட் ஆனா வந்து அதையெல்லாம் காமிச்சிக்கவே மாட்டாருங்க. அவரோட ஸ்கில்ஸ் வந்து டோட்டலாவே டிஃப்ரெண்டா இருக்கும். பாருங்க, சாய் பிரசாத் மறுபடியும் போய் ஒரு டேக்கிள் ஆயிருக்காரு. ஸோ என்னன்னா இந்த மாதிரி டயத்துல வந்து அந்த 7 பேர்லாம் இருக்கும்போது போனஸ் ட்ரை பண்றதோட ஒரு ரன்னிங் ஹேண்ட் டச் ஒரு ட்ரை பண்ணாலும் வந்து பாயிண்ட் எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நிறையவே கிடைக்கும் அவருக்கு.
Raider out, 1 point, Bengaluru Bulls.
அவர் யோசிக்கிறாரு, அண்ணா யோசிக்கிறாரு.
ஏங்க ஏங்க
அவர் சாயில படிச்சவர்.
Raider safe, 2 points, Bengaluru Bulls.
குழம்பிட்டாருங்க அவர். இப்போதைக்கு ரெண்டு பேர். அவர் பஸ்தம்பி பாருங்க, என்னடா நீ பிளாக் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நிதேஷ்ட பேசிட்டு இருக்காரு.
Number 4 and 21 out.
30 பாயிண்ட் நீங்க வராம நாங்க விடமாட்டோன்ற மாதிரி தமிழ் தலைவாசர் ஆட்டம் இப்போதைக்கு இருக்கு.
ஒரு பாயிண்ட் கொடுக்காதீங்க. 7-7க்கு குறைவான பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயிச்சா அவங்க ஒரு பாயிண்ட் கிடைக்கும். கொடுக்க கூடாது, ஏன்னா டாமினேட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த நேரத்துல வந்து நீங்க 10 பாயிண்ட் கொடுத்தா கூட நமக்கு தேவையில்லாத பாயிண்ட் தான். இந்த டயத்தை வேஸ்ட் பண்ணி ஒரு ரைட் அவுட் ஆனா கூட பரவாயில்ல. பட் இதோட நம்ம வந்து இந்த மேட்சை முடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வரணும் அவங்க.
ஆனா பாக் லைன் கிராஸ் பண்ணும்ல
ஸோ அதுதான் இந்த நேரத்துல ஒரு
பண்ணிட்டாரு. ஆனால் ஆப்பாடா.
ஒரு பக்லைனையும் கிராஸ் பண்ணிட்டாரு.
Raider safe, 2 points, Tamil Thalaivas.
ஏன்னா இந்த லாஸ்ட் டைம்ல வந்து இந்த மாதிரி வந்து டயத்தை வேஸ்ட் பண்றதுங்கிறது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன்.
Number 22 and 44 out.
பழிக்கு பழிங்க. புல்ஸ் கிட்ட தோத்திருந்தோம், பதிலடி கொடுத்திருக்கிறோம், வட்டியோட கொடுத்திருக்கிறோம். ஆரம்பத்துல இதை செஞ்சிருந்தா நம்ம பிளே ஆஃப்ல இருந்திருப்போம். போனதுல போகட்டுங்க, நடக்கிறதெல்லாம் நல்லா இருக்கட்டும்.
Match over.
சீசன் 12க்கு ஃபவுண்டேஷன் அமைக்கிற மாதிரி பேக் டு பேக் வின்ஸ். போன போட்டியில பெங்கால் வாரியர்ஸ், இப்ப பெங்களூரு புல்ஸ். அடுத்தது புனேரி பல்டன் மட்டும்தான். அவங்களே அடிச்சு தூக்குவோம் கௌதம்.
தமிழ் வழி என்னைக்குமே மாசு நம்ம ஆட்டம். கபடி அடி தனி அடி தனி அடி கபடி கபடி.